வணக்கம். Anthonyin Alapparaigal.
Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஒரு சரித்திரம் காணாத ஒரு வரலாறு சாதனை பண்ண போறேன். என்னடா வரலாறு சாதனைனா,
ஆல்ரெடி வரலாறு சாதனை பார்த்தீங்கன்னா கருவாடு அனுப்பி நிறைய வரலாறு சாதனை படைச்சாச்சு.
இல்லை கருவாடு அனுப்புறதுன்றது சாதனை கிடையாது. ஏன்னா அது நிறைய பேர் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க நம்மள மாதிரியே. ஆனால் முதல் முறையாக கொரியரில் மீன் அனுப்ப போகிற வரலாறு சாதனை நான் தான் படைக்க போகிறேன்.
மீன், நண்டு, இறாலு இதெல்லாமே வந்து
நாங்கள் தான். இது வரைக்கும் கொரியரில் மீன் யாருமே அனுப்புனதா சரித்திரமே கிடையாது. பஸ்ஸில் போவோம், அங்கே போவோம், இங்கே போவோம். ஒரு கொரியரில் மீன் அனுப்புனதா சரித்திரம் கிடையாது. முதல் முறையாக நிறைய கஸ்டமர் வேண்டுகோள் என்னங்க, எல்லாரும் கருவாடு ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே எனக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்க மாட்டேங்குது, கருவாடு ஈஸியாக உங்கள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிடலாம், எனக்கு மீன் எப்படின்னு கொடுப்பி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுத்தேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு அஞ்சு பேர் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ மீன் ரெடி பண்ணுங்க. ஒரு அஞ்சு பேர் கடைக்காரில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷாகவே மீன் எடுத்து உங்களுக்கு அப்படி வீட்டுக்கு அனுப்பிடுறேன், நம்ம ஊர்லேருந்தே ரெகுலராக உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லவும் இந்த ஐடியா நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க வந்துக்கிட்டு எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க.
நம்ம மூக்கையூர்ல
ஒரு அஞ்சு பக்கத்து வீடு பக்கத்து வீடு சேர்ந்து ஒரு அஞ்சு வீடு சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ கருவா பத்து கிலோ மீன் இந்த வர எடு இறாலு நண்டு மத்தி மீன் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
மீன், நண்டு.
அவங்களுக்கு வந்துக்கிட்டு நம்ம அந்தோணி அலப்பறை சார்பா என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து பேக்கிங் பண்ணி கொரியர் பண்ணி நம்ம கொரியரில் அனுப்ப போகிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் முதல் முறையாக மீனை கொரியரில் அனுப்புனது அந்தோனியாக தான் இருக்கணும். இனிமேல் வர்ற காலங்களில் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்க, இதை ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இதை முதல் முறையாக செஞ்சது மீனை வந்துக்கிட்டு முதல் முறையாக ஃப்ரெஷ்ஷான மீனை கொடுத்ததும் உங்கள் மீனவன் தான். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஒரு மீனை அவங்கவுங்க வீட்டுக்கு கொரியர் மூலமாக கறிக்கு அனுப்புறதும் நம்ம அந்தோணி அலப்பறைகள் தான். இது ஒரு ஒரு எங்களை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய சாதனை. இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு மீன் வேணும்னா கண்டிப்பாக வந்துக்கிட்டு நம்மள்ட்ட ஆர்டர் கொடுங்க. ஒரு அஞ்சு பேர் பக்கத்து வீட்டில் அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக ஆர்டர் கொடுங்க. கண்டிப்பாக கடைக்கார ரேட்டுக்கு ஒரு தரமான ஒரு குவாலிட்டியான மீன், நம்பி சாப்பிட்ற மீன் ரெகுலராகவே உங்களுக்கு அனுப்பலாம். பேக்கிங் பண்ண சுமி இந்த பேக்கிங் பண்ண போகிற அந்த ஐசைடு இருக்குன்னா,
ம் போனால் பேக் பண்ணுறதுக்கு இது இது பேர், இந்த பாக்ஸ் பேர் என்ன? டிசி பாக்ஸ் தானே?
ஆமாம்
ஆ சூப்பராக நம்ம சாயல்குடியில் போய் ஒரு டிசி பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு.
புது பாக்ஸு
அதுக்கு உள்ளே வந்து ஒரு பேப்பர் வச்சு இப்போ நல்லா ஐஸ்லாம் போட்டு பயங்கரமாக நம்ம வந்து மீன், நண்டு, இறாலெல்லாம் பேக் பேக் பண்ணுவோம். என்னோட பெரிய உங்களை தூக்கி
ஒரு கோப்பையர்றா தம்பி. இந்த வீடியோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு என்னடா இப்போ இங்கே வீட்டில் வச்சு பண்ணுறாங்க என்னன்னு, இதுதான் முதல் முறையாக நாங்கள் பண்ணுறோம். இது சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெகுலராகவே இவங்க இந்த கஸ்டமருக்கு நான் அனுப்பி இந்த கஸ்டமர் அனே மீன் அதே ஃப்ரெஷ்ஷாக எனக்கு திருப்தியாக வந்துருச்சுனே அப்படின்னு சொல்லிட்டா தான் இந்த பிஸ்னஸ் நம்மளோட பெரிய சக்ஸஸ்ஸு. போக டிலே ஆகிட்டுனா கண்டிப்பாக வருத்தமாக தான் இருக்கும். அதனால நம்ம ரெண்டு நாளாச்சும் தாங்குற அளவுக்கு நம்ம ஐஸ் போட்டுறோம். ஆனால் ஒரு நாளைக்குள்ளே போயிருன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா போடு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆளை நண்டு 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 வைக்குமாடா?
இறாலா?
அந்த இருக்கு அடுக்கும் பாருங்க. நண்டு சைஸை அப்படி உயிரோட ஒரு மாதிரி எடுக்கு. அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா இப்போதைக்கு நண்டு, இறாலு, வாவல் மீன். இறாலை போட்டுக்க. மீனெல்லாம் மீனை மீனெல்லாம் இறாலை
இங்க ம்
காப்பிலாம் வச்சுக்கலாம்.
இடம் இருக்கணுங்களா?
சாலை மீன் அனுப்பி.
கம்மியெல்லாம் எனக்கு அப்படியே மூடி டேப் அடிக்கணும்ல மாமா?
ம் இல்லை, இன்னும் அடிக்கணும்.
அட்ரஸ் எழுதணும்ல?
ஆ, அட்ரஸ் எழுதிக்கிறோம். ஓகே, நம்ம பேக்கிங் பண்ணியாச்சு. கொரியர் போட்டுருவோம். நம்ம கொரியர் போட்டுட்டு உங்களுக்கு அது இப்போ அவங்கள்ட்ட பேசிட்டு என்னன்ற தகவலை சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வெயிட்டிங் வெயிட்டிங்கில் இருங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆ இது எதனால சாத்தியமாகுது அப்படின்னா நம்ம மேட்டூர் சர்வீஸ் பாருங்க, இவங்க தான் இதுக்கு வந்து சாத்தியம். நான் என்ன என்னால் முடியும், கண்டிப்பாக எல்லா மக்களுக்குமே என்னால் மீன் கொண்டு போய் நம்ம சர்வீஸ் மூலியமாக கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது நம்ம மேட்டூர் சர்வீஸில் சாயல்குடி பிரான்ச்சில் உள்ள அண்ணன் தான். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்போ நம்ம வந்துக்கிட்டு இது பாருங்க, நம்ம ஒப்படைச்சாச்சு, தண்ணி லீக்கேஜ் இல்லை, எதுவும் இல்லை. அவங்க வந்து ஒரு பேங்குக்கு ஒரு வேலையாக போயிருக்காங்கன்னா நம்ம அவங்க ரெடி பண்ணி இனிமே ப்ராசஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க. நம்ம வந்துக்கிட்டு இப்போ இது இது அனுப்பி மக்களுக்கு போயிட்டுனா உங்களுக்கு நான் அப்பவுமே எல்லாம் போயிடுச்சு அப்படின்ற சந்தோஷமான செய்தியை சொல்கிறேன். யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. டாடா பாய்.